உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று பங்குனி பௌர்ணமி. இந்த தண்ணீரால் வீட்டு வாசலை தெளித்து பாருங்கள். அஷ்டலட்சுமிகளும் வீடு திருவா வீடு தேடி வருவார்கள். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். எந்த தண்ணீரால அன்னைக்கு நம்ம வீடு தெளிக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். எப்பொழுதுமே நமக்கு பௌர்ணமியும் உத்திரமும் சேர்ந்து தான் வரும். பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பௌர்ணமி அப்படின்றது வந்திருக்கு. ஸோ பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துல அதிகப்படியான இறை ஆற்றல், நேர்மறை ஆற்றல் அப்படின்றது முழுமையாக இருக்கும். இந்த நேரத்துல நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சரி, இல்லை நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, அது பல மடங்கு பலனை கொடுக்கும் அப்படின்றதுனாலதான் இதை வந்து செய்யணும் அப்படின்றத பத்தி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க காலையில சீக்கிரமா எழுந்திரிச்சுக்கோங்க. எழுந்திரிச்சிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மகாலட்சுமி மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பூஜை ரூம்ல ஒரு சின்ன கிண்ணத்துல ஒரு கிண்ணம் எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்துல ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு எடுத்துக்கோங்க. அந்த கல் உப்பு நிரம்புற அளவுக்கு, அதாவது அந்த கிண்ணம் நிரம்புற அளவுக்கு கல் உப்பை போட்டுக்கோங்க. அதுக்கு மேல கொஞ்சம் மஞ்சள் பொடியை தூவிக்கோங்க. இதை அப்படியே கையில வச்சுட்டு மகாலட்சுமி மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நல்ல சுபிக்ஷமான வாழ்வு வேணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு பூஜை ரூம்ல அதை வச்சுக்கோங்க. நல்ல செல்வ கடாட்சம் வேணும்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பொருட்கள் அந்த பொருட்கள் அந்த கிண்ணத்தோட இருக்கக்கூடிய உப்பை அப்படியே பூஜை ரூம்லயே வச்சிருங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் ஆறு மணி போல நீங்க வாசல் தெளிப்பீங்க இல்லைங்களா? அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா ஆஹ் அந்த தண்ணீர் இருக்கு பார்த்தீங்களா, கொஞ்சம் தண்ணீர் எடுத்து இதை ஆறு மணிக்கு முன்னாடியே வந்து பண்ணிருங்க. ஆறு மணிக்கு முன்னாடியே அந்த உப்பை நீங்க எடுத்து வச்சிருக்க தண்ணீர்ல, வாசல் தெளிக்கிறதுக்காக எடுத்து வச்சிருப்பீங்களா தண்ணி, அந்த தண்ணீர்ல கலந்துக்கோங்க. அது கரைஞ்சதுக்கு அப்புறமா அதால நீங்க வாசல் தெளிக்கலாம். கூட இன்னும் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு அஷ்டலட்சுமிகளும் வீடு தேடி வருவாங்க. அதே மாதிரி இப்போ எங்கள் வீடு வந்து அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த தண்ணியை ஒரு துணியில டிப் பண்ணி அந்த துணியால் வச்சு நீங்கள் அதை தெளித்து கோலம் போடலாம். ஸோ இப்படி நீங்கள் செய்யும் போது உங்கள் வீட்டில் நல்ல ஒரு செல்வ கடாட்சம் அப்படின்றது இருக்கும். வீட்டுக்குள்ள எந்த விதமான எதிர்மறைகளும் வராமல் இருக்கும். வீண் செலவுகள் குறையும், வருமானம் பெருக ஆரம்பிக்கும். லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது நம்ம வீட்டில் நிலையாக தங்கி இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.